இயேசுவின் எழுச்சி நமக்கான புதிய வாழ்வு. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். உயிர்த்தெழுந்த எங்கள் இயேசுவே, ஈஸ்டர் கொண்டாட்டத்தின் மகிழ்ச்சி இன்னும் எங்கள் இதயங்களில் எதிரொலிக்கிறது. உமது உயிர்த்தெழுதலின் வல்லமை இந்த புதிய நாளில் எங்களுடன் தொடர்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். நேற்று நாங்கள் உமது வெற்றியை கொண்டாடினோம். இன்று அந்த வெற்றியின் அர்த்தத்தை எங்கள் அன்றாட வாழ்வில் வாழ உதவுங்கள். ஈஸ்டர் வெறும் ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, மாறாக ஒவ்வொரு நாளும் வாழக்கூடிய உண்மை என்பதை நாங்கள் உணர உதவுங்கள். எம்மாவு சீடர்களைப் போல எங்கள் அன்றாட பயணத்தில் உம்மை அடையாளம் காண எங்கள் கண்களை திறக்கவும். எங்கள் நடவடிக்கைகளில், எங்கள் சொற்களில், எங்கள் சிந்தனைகளில் உமது பிரசன்னத்தை உணர எங்களுக்கு உதவுங்கள். உமது உயிர்த்தெழுதலின் சாட்சிகளாக வாழ நாங்கள் அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த உலகில் நம்பிக்கையற்ற மற்றும் இருண்ட பகுதிகளுக்கு உமது ஒளியை கொண்டு செல்ல எங்களுக்கு உதவுங்கள். உமது உயிர்த்தெழுதல் புதுப்பித்த நம்பிக்கையை நாங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள உதவுங்கள். தினமும் எங்கள் சிலுவைகளை சுமக்கும் போது உமது உயிர்த்தெழுதலால் நாங்கள் வலுப்படுத்தப்படுகிறோம் என்பதை நினைவில் கொள்ள எங்களுக்கு உதவுங்கள். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலிலும் உமது வெற்றி எங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கிறது என்பதை நினைவில் கொள்ள உதவுங்கள். இயேசுவே, எங்கள் பிரார்த்தனைகளை கேட்டருளுங்கள். உயிர்த்தெழுந்த இயேசுவே, உமது உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சியை இன்றும் நாளை வரும் நாட்களிலும் தொடர்ந்து உணர எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். பாவத்தின் மீது வெற்றி கொண்ட இயேசுவே, எங்கள் பலவீனங்களிலும் சோதனைகளிலும் உமது பலத்தால் எங்களை நிரப்பும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். ஒளியின் அரசரே, ஈஸ்டரின் ஒளி எங்கள் குடும்பங்களிலும் சமூகங்களிலும் நாடுகளிலும் பிரகாசிக்க அருள்புரியும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். உயிர்த்தெழுந்த மீட்பரே, உலகில் உள்ள அரசியல் தலைவர்களை வழிநடத்தி அவர்கள் நீதி மற்றும் சமாதானத்திற்காக உழைக்க உதவும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். மகிமையின் அரசரே, நோயுற்றவர்களுக்கும் துயரப்படுவோருக்கும் தனிமையில் இருப்போருக்கும் உமது ஆறுதலை அனுப்பும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும்.
வல்லமையின் தேவனே, எங்கள் பணியிடங்களில், கல்வி நிறுவனங்களில் உமது சாட்சிகளாக இருக்க எங்களுக்கு தைரியம் அளியும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். புதிய வாழ்வின் ஊற்றே, எங்கள் திருச்சபையை உமது அன்பாலும் ஒற்றுமையாலும் நிரப்பி, உமது இராஜ்யத்தை பரப்ப பயன்படுத்தும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். சமாதானத்தின் இளவரசரே, போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டுகிறோம். அவர்களை ஆறுதல் படுத்தி நிலையான சமாதானத்தை கொண்டு வரும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். பிற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்தி மருத்துவர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஞானத்தை வழங்கும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். குழந்தைகளின் நண்பரே, உலகெங்கிலும் உள்ள குழந்தைகளை பாதுகாத்து அவர்களின் எதிர்காலத்தை ஆசீர்வதியும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். நித்திய ஆசாரியரே, இறந்த உறவினர்களுக்கு நித்திய ஒளியை அளித்து அவர்களை உமது ராஜ்யத்தில் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். உயிர்த்தெழுந்த இயேசுவே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியுங்கள். எங்கள் வேலைகளை ஆசீர்வதியுங்கள். எங்கள் உறவுகளை ஆசீர்வதியுங்கள். ஈஸ்டர் காலத்தின் இந்த நாளில் உமது அன்பையும் மகிழ்ச்சியையும் எங்கள் மத்தியில் அனுபவிக்க எங்களுக்கு உதவுங்கள். உமது உயிர்த்தெழுதலின் மகிமையை எங்கள் அன்றாட வாழ்க்கையில் வாழ உதவுங்கள். இந்த உலகத்தின் சவால்களை எதிர்கொள்ள உமது துணிச்சலையும் ஆற்றலையும் எங்களுக்கு வழங்குங்கள். உமது உயிர்த்தெழுதலின் வெளிச்சம் எங்கள் வாழ்வில் பிரகாசிக்கட்டும். அல்லேலூயா! இயேசு உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா! அவர் உண்மையில் உயிர்த்தெழுந்தார். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.